Hi friends, welcome back to our channel. Friends, நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிறது murungaikai poriyal வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து murungaikai ஒரு ரெண்டு murungaikai எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து மீடியம் சைஸில் கட் பண்ணிவிட்டு லைட்டாக அதுக்கு மேலே உள்ள ஹார்டான உள்ள தோலை வந்து நம்ம வந்து உரிச்சிடலாம். உரிச்சிட்டு நடுவில் வந்து ஒரு சின்னதாக கீரல் போட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு கடாயில் வச்சு நம்ம வந்து அதை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பும் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. இது murungaikai நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு வெந்துக்கிட்டு இருக்கு. murungaikai நம்மளுக்கு நல்லா வேகட்டும். நல்லா தண்ணி வத்துற அளவுக்கு ஓரளவு நம்ம வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து முருங்கைக்காய்க்கு தேவையான மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். தேங்காய் வந்து ஒரு துண்டு தேங்காய் எடுத்துருக்கிறேன். ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து சீரகம் வந்து ஒரு பிஞ்சளவு சீரகம் எடுத்துக்கோங்க. எவ்வளவும் சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இதுதான் வந்து முருங்கைக்காய்க்கு தேவையான மசாலா. இப்போ நமக்கு வந்து murungaikai நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்குறோம்ல அந்த தேங்காய், வெங்காயம், பச்சை மிளகாய், சீரகம், இந்த மசாலாவையும் இந்த murungaikai கூட ஊற்றி அந்த மிக்சி ஜாரையும் லைட்டாக இது பண்ணிவிட்டு தண்ணி ரொம்ப ஊற்ற வேண்டாம், நார்மலாக ஊற்றி நம்ம வந்து அந்த தேங்காவோடு சேர்த்து முருங்கைக்காயை வந்து கொதிக்க விடுவோம். கொஞ்சம் கொதித்து நம்மளுக்கு வந்து அந்த தேங்காயெல்லாம் நல்லா அந்த முருங்கைக்காயில் இதான உடனே நம்ம வந்து இதுக்கு வந்து தால்சம் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம இன்னொரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு ஆயில் காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து ஒரு வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதும் நம்ம வந்து அந்த murungaikai கூட மிக்ஸ் பண்ணிடலாம்.
தால்சம் பண்ணதை நம்ம வந்து முருங்கைக்காய் கூட மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு வந்து முருங்கைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு புது ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.